இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இன்று அற்புதமாக கடலூரில் களைகட்டு, கடலூரில் கலக்கல் வெற்றியை பெறப்போகும் தேமுதிக அதிமுக கூட்டணி என்ற தலைப்பில் தான் பேசப் போகின்றேன். உண்மை நண்பர்களே, அதாவது மிக வலுவாக அடிப்படை உறுப்பினர்களும் அடிப்படை கட்டமைப்புகளும் பூத் எல்லாமே பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டிலேயே தேமுதிகவுக்கு மிக வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு தொகுதியில் கடலூர் தொகுதி ஒன்றாக சொல்லலாம். அதேபோன்று அதிமுக மிக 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 வலிமையாக இருக்கின்றது அந்த இடத்தில். ஆகவே இப்பொழுது அந்நியார் பிரச்சாரத்துக்கு சென்று வந்ததற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே எளியவர், நல்லவர், உண்மையானவர், விசுவாசி சிவக்கொழுந்து நிற்கின்றார் என்ற பெயரை கேட்டவுடன் சிவக்கொழுந்து, சிவகடாட்சம் என்று பெயர் செலக்ட் பண்ணும்போதே ஒரு அற்புதமான பெயரை செலக்ட் பண்ணியிருக்கின்றார்கள். சிவக்கொழுந்தோட எளிமையும் வலிமையும் அவருடைய விசுவாசமும் அவரை வெற்றி பெற வைக்கும், வெற்றி கொடியை நாட்டக்கூடிய சூழ்நிலையில் தான் வருகின்றது என்று சொல்லுகின்றார்கள். எதிர் தரப்பில் மச்சானுக்கு ஓட்டா இல்லை பச்சானுக்கு ஓட்டா என்று பிரச்சாரம் வைத்தால் அங்கே பச்சானுக்கும் ஓட்டு இல்லை, மச்சானுக்கும் ஓட்டு இல்லை.
மச்சானும் பச்சானும், ஆனா இந்த பாட்சா இங்க செல்லாது அப்படிங்கிறத தேர்தல் முடிவுகள் அவர்களுக்கு நீங்கள் நிரூபிக்கணும்.
அங்கே கூட்டணியில் இருக்கின்ற விடுதலை சிறுத்தை கட்சிகளே சிவக்கொழுந்துக்கு தான் இந்த வாட்டி நாங்கள் ஓட்டு போட போகின்றோம். ஏனென்றால் சிவம் இங்கே மலர்ந்து கொழுந்தாக மலர்ந்து சிவகடாட்சம் பெற்று கடலூர் மக்கள் இதுக்கப்புறம் ஆச்சு விடிமோச்சம் வருவார்களா என்று கேட்பார்கள். அந்த ECRஇல் நீங்கள் பயணம் செய்து அந்த பாண்டிச்சேரி ஒட்டி இருக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் கடலூரை கிராஸ் பண்ணணும்னா கடலூரோட டிராஃபிக் இன்றளவும் பலருடைய அதிருப்திக்கு உள்ளாயிருக்கிற ஒரு விஷயந்தான். நீங்கள் சிதம்பரம் வழியாக நீங்கள் சென்னை வரணும் என்று முடிவெடுத்து நீங்கள் வந்தீர்கள் என்றால் கடலூரில் அவ்வளோ டிராஃபிக், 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 டிராஃபிக். அந்த டிராஃபிக்கை சரி செய்வதற்கு வேட்பாளர்கள் இதுவரையிலும் இருந்த எம்பிக்கள் என்ன செய்தார்கள் என்ற கேள்விதான் முக்கியம். அதை நான் சரி செய்வதற்கு உடனடியாக குரல் கொடுத்து அந்த கடலூர் டிராஃபிக்கை அதற்கு மேம்பாலங்கள் போன்ற விஷயங்களை சரி செய்து நான் சரி செய்ய போகின்றேன் என்று அமைச்சர் அவர்கள் பேசியிருக்கிறார். நம்முடைய வேட்பாளர் அவர்கள் அதுக்கு குரல் கொடுக்க போகின்றேன், அதை முன்னெடுக்கப் போகின்றேன் என்பதை வெளிப்படுத்தியிருக்கின்றார். அதே போன்று கடலூர் மாவட்டத்தில் முக்கியமான ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா முந்திரி பருப்பு தொழிற்சாலை. முந்திரி பருப்புகள் வீடு முழுவதும் இந்த தானே புயல் முந்திரி பருப்பு மரத்தெல்லாம் சாத்திட்டு போயிட்டு மிச்சம் மீதி இருக்கிற வச்சு முந்திரி பருப்பு உலகத்தரத்தில் போகக்கூடிய விஷயம். அதற்கு ஒரு பாதுகாப்பு, முந்திரி பருப்பு பாதுகாப்பு குடோனும் ஏற்றுமதி செய்வதற்கான வழிவகைகளும் செய்து கொடுத்தால் அந்த வேட்பாளர், அந்த எம்பியை கையெடுத்து கும்பிடும் என்று மக்கள் சொல்கின்றார்கள். அந்த வேலையை சிவக்கொழுந்து அவர்கள் செய்கின்ற, இதுக்கு முன்னாடி செஞ்ச இந்த எம்பிக்கள் எதையுமே செய்யவில்லை என்பதுதான் உண்மை. அப்போ அங்கே காங்கிரஸ் தரப்பில் ஒருத்தர் நின்றுட்டு இருக்காரு, அவர் யார் சார்? அவர் ஆரணியில் சீட்டு கொடுக்காம ஆரணியில் போய் மாப்பிள்ளை கல்யாணம் பண்ண போகிறான்னு போன மாப்பிள்ளையை மண்டபம் மாறி வந்துட்ட மாதிரி அவர் மச்சானே கிண்டல் பண்ணுறாரு. அவர் பாட்டுக்கு ஆரணியில் சீட்டு கொடுக்கலங்கிற வேகத்தில் வந்து கடலூரில் நிற்க வச்சுட்டாங்க. ஆகவே அந்த வேட்பாளரும் அந்த தொகுதியை சேர்ந்தவர் கிடையாது, அந்த வேட்பாளருக்கு ஒரு பெரிய வரவேற்பும் கிடையாது. இதெல்லாம் தாண்டி டிஎம்கே கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் சுட்டு போட்டாலும் எதிர்ப்பை வளர்த்துக்கிட்டு சுட்டு போட்டாலும் எங்களுடைய ஓட்டு விஷ்ணு பிரசாத்துக்கு கிடையாது, பாமக அவர்களின் மச்சானுக்கு கிடையாது. அதை உடைப்பதற்காக மச்சானாவது ஜெயிக்க வைக்கணும் வேண்டும் என்பதற்காக தான் அன்பணி மச்சான் கிடையாது, போர்க்களத்தில் வந்தால் மகாபாரதம் வந்துட்டா அப்படி இப்படின்னு கம்பு கட்டுற கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கார்.
மச்சானா பச்சானா பச்சான் தான் தங்கர் பச்சான்.
சும்மா அங்கே டம்மி வேட்பாளர் பச்சான். நீங்கள் திரை ஓவியராக இருக்கலாம், நீங்கள் சினிமாவில் நடிகர்கள் அறிமுகப்படுத்துறது பெருசாக. அவர் பாவம் போன தங்கர் பச்சான் வந்து போய் ஒரே ஒரு வேலையை தான் பண்ணியிருக்கார், நல்ல வேலையை பண்ணியிருக்காரு. எங்கள் கடலூரில் அவர் செஞ்ச நல்ல காரியம் ஒரே காரியம், கிளி ஜோசியம் பார்த்து அந்த கிளி ஜோசியக்காரனை பிடிச்சி ஜெயிலில் போட்டால் தான் மிச்சம். அவனை பிடிச்சி போடு அப்படின்னு. எந்த வேலை செஞ்சு தங்கர் பச்சான் போயிட்டு எந்த வேட்பாளரும் போயிட்டு கிளி ஜோசியம் பார்ப்பாங்களாங்க? இவன் வேட்பாளருக்கு தான் அறிவில்லை, அவங்க தான் பொழப்ப பார்த்துட்டு இருக்காங்க. ஊர் உலகத்துக்கே தெரியும். இப்போ ரோபோ சங்கர் கூட அந்த பறவைகளை பிடிச்சி ப்ளூ கிராஸில் போட்டு பெரிய இது பண்ணார். எங்கேயுமே ஒரு சட்டம் இருக்குன்றது வனத்துறை ப்ளூ கிராஸில் வந்து பார்த்திங்கன்னா கிளியை கூண்டில் அடைக்கக்கூடாது. ஏதோ தர்மத்துக்கு உட்பட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த கிளியை வந்து கிளி ஜோசியம் பார்க்கறதுக்கெல்லாம் எங்கே பார்த்தாலும் பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்குன்னா அங்கங்கே கிளியை கொண்டுட்டு அவங்க பொழப்பு. இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக கவனிக்க வச்சுட்டார். இந்த வேட்பாளர் போய் பண்ண ஒரே விஷயம் கிளி ஜோசியர்கள் வயிற்றில் அடைத்தது தான் மிச்சம். இப்போ கிளி ஜோசியர்கள்லாம் பிடிச்சி போட்டுருக்காங்க. மற்ற பெரும் குற்றங்கள்லாம் பண்ணதெல்லாம் பெருசு இல்லை. இந்த ஒரு வான் பண்ணி அனுப்பலாம் கிளி ஜோசியம் பண்ணது தப்பு அப்படின்ட்டு அந்த கிளியை பறக்க விட்டா கூட போதும். அவரை பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்க, பெரும் குற்றத்தை பண்ண மாதிரி. இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக கிளி ஜோசியர் பொழப்பு போச்சு. யாரும் கிளி ஜோசியம் பார்க்க முடியாத லெவலுக்கு ஆகி போச்சு. யார் ஒரு வேட்பாளர் போய் நின்று பல பேரோட வயிற்று, எளியவர்கள் வறியவர்களோட வயிற்றை அடித்தது. ஒரு அறிவுங்கிறது சென்ஸுங்கிறது தங்கர் பச்சானுக்கு இருக்கா என்ன அப்படிங்கிறது தெரியலை எனக்கு. ஒரு கிளி ஜோசியம் போய் பார்க்கலாமா? கிளியை கூண்டில் அடைப்பது என்பது மிகப்பெரிய தவறு. அது தெரியாமல் நடந்து கொண்டிருந்த தொழில், அதை கண்டும் காணாமல் இருந்து கொண்டிருந்தார்கள். இதை இப்போ இன்றைக்கி ட்ரெண்ட் ஆக்கி விட்டு இன்றைக்கி தமிழ்நாடு ஃபுல்லாக கூண்டு எடுத்துகிட்டு இருக்க அவங்க பொழப்பு போச்சு. இப்போ பொழப்பு போய் என்ன போச்சு? கிளி ஜோசியம் பொழப்பு போய் அவங்கவுங்க எலியை தேடிட்டு இருக்காங்க என்ன பண்ணுறதுன்ட்டு. ஆகவே கிளியை கூண்டில் அடைக்கக்கூடாதுங்கிற செய்தியை கூட தெரியாமல் இவர் போய் பச்சான் அங்கே போய் பிரச்சாரம் பண்ண செய்திருக்கின்றார். நன்றாக புரிந்து கொள், பச்சானுக்கு போகிற ஒவ்வொரு ஓட்டும் உங்களை நீங்களே கூண்டுக்குள்ளே அடைச்சிட்டு இருக்க ஒரு செய்தி தான் என்பது இப்போ கடலூர் மக்கள் பொங்கிக் கொண்டிருக்கின்றது. ஆகவே விஷ்ணு பிரசாத்தும் அங்கே ஈடுபடக்கூடியதில் கூட்டணி திமுகவின் பலத்தினால் வந்துவிடலாம் என்ற ஒரு செய்தியினால் அங்கே வந்திருக்கின்றார். அதே போன்று பச்சானோ மச்சானா பச்சானா என்றால் ரெண்டும் இல்லை, அங்கே மலரப்போவது சிவக்கொழுந்து தான் என்பதுதான் இப்பொழுது உண்மை நிலவரம் நண்பர்களே. ஏனென்று கேட்டால் கூட்டணி பலம், அதாவது வந்து பேருக்காக வைத்த கூட்டணி கூட அவசர காலத்தில் முதல் நாள் நைட்டு சேர்ந்துட்டு போய் போடுற கூட்டணி கிடையாது. அதாவது தேமுதிக அதிமுக அப்படின்னு தமிழகம் முழுவதும் மிக பெரும் ஒற்றுமையோடு தோளோடு தோள் கொடுத்து மிக அற்புதமாக களப்பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். விருதுநகருக்கு அப்புறம் மிக அற்புதமாக கூட்டணி பலத்தினால் கூட்டணி பலம், தேமுதிகவின் உண்மையான வளர்ச்சி, உண்மையான பலத்தின் மூலியமாக சிவக்கொழுந்து அவர்கள் மாபெரும் வெற்றி வாகை சூடுவார் என்பதுதான் எனக்கு வந்து கொண்டிருக்கின்ற செய்தி, நான் விசாரித்த வரலை. அதே போன்று நிறைய மத்திய அரசு வந்து பார்த்திங்கன்னா நிலக்கரி பிரச்சனை, அங்கே வந்து நீர் எடுக்கிற பிரச்சனை, அதுக்கு அது நிறைய பிரச்சனை, என்எல்சி பிரச்சனைலாம் இருந்துச்சு. அப்போ மத்திய அரசுக்கு எதிராக ஒரு பெரிய இருந்துச்சு. அங்கே குரல் கொடுத்தது அப்போ பாமக தான், அது நல்ல பேர் இருந்துச்சு. இப்போ அவங்க போய் அவங்களோட கூட்டணி அமைச்சிட்டாங்க. இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது உண்மையான நடுநிலையார்களான யார் மக்களுக்காக குரல் கொடுப்பார்கள் என்பதை மக்கள் விழித்து கொண்டு காத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே கடலூர் மாவட்டம் பாண்டிச்சேரி பிரெஞ்சு ஆளுகையின் கீழ் இந்த பாண்டிச்சேரியில் வந்து தமிழ்நாடு அடுகையில் யூனியன் பிரதேசமாக இருந்து அட்வான்ஸ் அளவில் இருந்தாலும் கடலூர் என்பது மிக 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 பின்தங்கி போயிருக்கின்றது. இன்னும் மீனவர்கள் பிரச்சனை, அங்கே வந்து மீன்கள் பாதுகாப்பு மையம் அமைக்க வேண்டும், மீன்களுக்கு வந்து குடோன்ஸ் அது சேவிங்ஸ் வைக்க வேண்டும். இன்னும் கடலோர மாவட்டங்கள், அதுக்கு சுற்றுலாத்தலங்கள், நிறைய விஷயங்கள் இருக்கின்றது. அவ்வளோ பொக்கிஷங்கள் கடலூரில் இருந்தும், கடலூர் பாராளுமன்ற தொகுதியில் இருந்தும் இதுவரையில் இதற்கு முன்னாடி இருந்த எம்பிக்களோ எம்எல்ஏக்களோ எந்த விதமான நல்ல காரியம் செய்யவில்லை என்பதுதான் கடலூர் மக்களின் மிக பெரும் குரலாக இருக்கின்றது, குமுறல்களாக இருக்கின்றது. அதை அத்தனையும் சரி செய்து தருவேன், எளியவன் உங்களுக்காக, உங்களில் ஒருவனாக உங்களுக்கூட இருந்து வேலை செய்வேன் என்ற ஒரு பெரும் உறுதியை சிவக்கொழுந்து தன்னுடைய பிரச்சாரத்தில் கொடுத்து கொண்டு வருவதனால் இன்றைய நிலவரப்படி கடைசி கட்டம் பண புழக்கங்கள், பண மலைகள் எறியப்பட்டாலும் இன்றைய நிலவரப்படி கடலூரில் கலக்கல் வெற்றியை பெறப்போவது தேமுதிக, தேமுதிக, தேமுதிக என்பதைத்தான் இன்றைய கள நிலவரமாக சொல்லிக்கொண்டு உங்களிருந்து விடைபெறுகின்ற நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு. தொடர்ந்து இதுபோன்று அற்புதமான செய்திகளுக்கான நம்முடைய AMIRTHAHARA சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், நன்றி.